Mannar பிரதேசத்திலே வாழுகிற தமிழ் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து உரிமை போராட்டத்திற்கு வலு சேர்த்து வந்திருக்கிற மக்கள். அரச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஒரு எல்லையை தாண்டுமாக இருந்தால் அரசாங்கம் தன்னுடைய அசுர பலத்தை பிரயோகிக்க தயங்காது என்பதை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இந்த போராட்டத்தை நசுக்கிவிட்டோம் அல்லது நசுக்க முடியும் என்ற எண்ணத்திலே அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கிற அந்த ஆதரவு கடமையை தான் அரசாங்கம் செய்ய போகிறது என்று அர்த்தம். காட்டு தர்பார்களை எங்களது மண்ணிலே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ரூபத்திலும் அனுமதிக்க முடியாது. பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்ற முறையிலே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எவரும், குறிப்பாக தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல்வாதிகள் எவரும் செயற்படக்கூடாது என்கிற வேண்டுகோளையும் விடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. வடகிழக்கில் வாழுகிற தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, முழு இலங்கை தீவிலும் வாழுகிற தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், ஏன் ஜனநாயக உரிமைகளை மதிக்கிற சிங்கள மக்களும் கூட உணர்வாலே ஒன்றுபட்டிருக்கிறார்கள். வெள்ளிக்கிழமை இரவோடு இரவாக இந்த உபகரணங்கள், உதிரிப்பாகங்கள், யந்திரங்கள் எல்லாம் மன்னார் தீவுக்குள்ளே அதிரடியாக கொண்டு வரப்பட்ட போது இயற்கையாகவே மக்களுடைய எதிர்ப்பலை எழுந்திருந்த நேரத்திலே அதை நிதானமாக கையாள வேண்டிய அரசாங்கம் காட்டி மிராண்டித்தனமான முறையிலே அந்த மக்களை அடித்து துவைத்திருக்கிறது. சிலர் காயமடைந்திருக்கிறார்கள், வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் ஊடாக ஜனநாயக போராட்டங்களில் ஈடுபடுகிற மக்களுக்கு மாத்திரமல்ல, நடவடிக்கையாளர்களுக்கு மாத்திரமல்ல, தமிழ் மக்களுக்கும் கூட சேர்த்து அரசாங்கம் ஒரு செய்தியை சொல்லியிருப்பதாகத்தான் நாங்கள் கருத வேண்டியிருக்கிறது. அதாவது அரச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஒரு எல்லையை தாண்டுமாக இருந்தால் அரசாங்கம் தன்னுடைய அசுர பலத்தை பிரயோகிக்க தயங்காது என்பதை அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. இதை ஒரு எச்சரிக்கையாக, அரசு சார்பு அறிவிப்பாக எடுத்துக்கொள்ள நாங்கள் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். இதை பொறுப்போடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுதும் கூட நேரம் கடந்து விடவில்லை. அரசாங்கம் இந்த போராட்டத்திலே ஈடுபட்ட மக்களின் பிரதிநிதிகளை அழைத்து பேசி தன்னுடைய நிலைப்பாட்டை கூட அவர்களுக்கு எடுத்துரைத்து ஒரு நிதானமான தீர்வுக்கு வர முடியும். காலம் கடந்து விடவில்லை. ஆனால் அதை விடுத்து இந்த போராட்டத்தை நசுக்கிவிட்டோம் அல்லது நசுக்க முடியும் என்ற எண்ணத்திலே அரசாங்கம் செயற்படுமாக இருந்தால் இந்த போராட்டத்திற்கு வலு சேர்க்கிற அந்த ஆதரவு கடமையைத்தான் அரசாங்கம் செய்ய போகிறது என்று அர்த்தம்.
அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டிலே, தமிழ் அரசியல் நடவடிக்கையாளர்களை பொறுத்தமட்டிலே அவர்கள் அனைவரும் இந்த விடயத்திலே மன்னார் விவகாரத்திலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற எமது மக்களுக்காக குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். காட்டு தர்பார்களை எங்களது மண்ணிலே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ரூபத்திலும் அனுமதிக்க முடியாது என்பதை சொல்வதற்கு ஒவ்வொரு தமிழ் தேசிய அரசியல் நடவடிக்கையாளரும் கடமைப்பட்டிருக்கிறார். அதை விட்டுவிட்டு பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்ற முறையிலே எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் எவரும், குறிப்பாக தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல்வாதிகள் எவரும் செயற்படக்கூடாது என்கிற வேண்டுகோளையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே விடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மன்னார் மக்கள், மன்னார் பிரதேசத்திலே வாழுகிற தமிழ் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து உரிமை போராட்டத்திற்கு வலு சேர்த்து வந்திருக்கிற மக்கள், அவர்கள் சந்தித்திருக்காத அரசாங்க சார்பு அல்லது அரசாங்க பயங்கரவாதம் என்பது கிடையாது. அவர்கள் அத்தனைக்கும் பழக்கப்பட்டவர்கள். ஆகவே மன்னார் மக்களை, மன்னார் குறிப்பாக மன்னார் தீவின் மக்களை அடக்கிவிட முடியும் என்று அரசாங்கம் பகல் கனவு காணக்கூடாது. நாங்கள் அரசாங்கத்தை பகிரங்கமாக வேண்டுகிறோம். வரட்டு கௌரவத்தை விட்டுவிட்டு அல்லது திருப்திப்படுத்தப்பட வேண்டிய நிலையில் உள்ள வெளிநாட்டு சக்திகளை விட்டுவிட்டு எமது மக்களுடைய மன உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இப்பொழுதா இப்பொழுதாவது பொறுப்புள்ள அரசாங்கமாக தான் பேசுகின்ற கருத்துக்களை செயல்படுத்துவதற்கு முன்வருகின்ற அரசாங்கமாக அது செயற்பட வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். தவறினால் இந்த போராட்டம் விஸ்வரூபம் எடுப்பதையோ, ஒட்டுமொத்தமாக வடகிழக்கை அது ஆக்கிரமிப்பதையோ, அல்லது அதற்கு அப்பாலும் சென்று முழு இலங்கை தீவிலும் கூட ஜனநாயகத்தை வலியுறுத்தி அது ஒரு பாரிய மக்கள் அலையாக மாறுவதையோ தடுக்க முடியாது என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே பொறுப்புணர்வோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அரகல போராட்டத்தை பதவியேற்று சில மணி நேரங்களுக்குள்ளே அடக்குவதற்கான முடிவை அன்றைய புதிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எடுத்து காலிமுக திடலிலே எந்த அடிப்படையிலே அந்த போராட்டத்தை அடித்து கலைத்தார் என்பது எங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அந்த அணுகுமுறையை இந்த அரசாங்கம், ஜனதா விமுக்தி பெரமுன அரசாங்கம் கையாளத் தொடங்கி இருக்கிறது. இது கடந்த காலங்களிலே அரசாங்கங்கள் கையாண்டு தோல்வி கண்ட ஒரு அணுகுமுறை. அதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றின் தவறுகளிலே, மற்றவர்களின் தவறுகளில் இருந்து இந்த அரசாங்கம் பாடம் படிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நமது மன்னார் மக்கள் தனியாக இல்லை. அவர்களோடு வடகிழக்கில் வாழுகிற தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, முழு இலங்கை தீவிலும் வாழுகிற தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், ஏன் ஜனநாயக உரிமைகளை மதிக்கிற சிங்கள மக்களும் கூட உணர்வாலே ஒன்றுபட்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். நண்பர் சந்திரசேகரன் இப்பொழுதாவது அந்த நபர்களின் பெயர்களை பகிரங்கப்படுத்த வேண்டும். வெறுமனே அவர்கள் இவர்கள் என்று கூறுவதிலே அர்த்தமில்லை. அப்படி யாராவது செயல்பட்டிருந்தால் அவர்களை தோலுரித்து காட்டுங்கள். அதற்காக ஒட்டுமொத்த போராட்டத்தையும் மலினப்படுத்தும் விதத்திலே பொறுப்புள்ள அமைச்சராக உள்ள என்னுடைய நல்ல நண்பர் சந்திரசேகரம் சேகரன் ஈடுபடக்கூடாது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.